Good evening team members. Stock market courses ரிலேட்டடான ஆடியோ இது, ரைட்? ஸோ நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா உங்கள் டேஷ்போர்டில் ஆன்லைன் கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழவே உங்களுக்கு ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே படித்து பார்த்து பண்ணுங்கள். எஸ்பிஓ சொல்கிற விஷயங்கள் மற்ற இடத்துலலாம் நம்ம எங்கேயாச்சும் கையை நீட்டி ஒரு பத்து பக்கத்து கையெழுத்து போட சொன்னால் அப்படியே போட்டுக்கிட்டே போவோம் இல்லையா? பிஸியாக இருப்போம், இல்லை அவங்க ஓடிடுவாங்க எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்து ஆகணும். ஸோ அப்படிலாம் இருப்போம். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும். அதனால் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லோனோ இல்லை ஏதோ ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஏதோ ஒரு வெஹிக்கிள் வாங்க போகிறோம், எதையுமே நம்ம படித்து பார்க்காம டக்கு டக்குன்னு கையெழுத்து போட்டு போயினே இருந்துருவோம். ஏன்னா அப்போ அங்கே அதை முடிச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்தது போகணும்னு சொல்லிட்டு. பட் எஸ்பிஓவில் அந்த மாதிரிலாம் நீங்கள் ஓடணும்னு அவசியம் இல்லை. அங்கே கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படித்து பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான். ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் தான் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், ரைட்? ஸோ அதை அப்படியே காப்பி பண்ணி இங்கிலீஷ் டு தமிழ் ட்ரான்ஸ்லேட் கூகுளில் ஓப்பன் பண்ணிங்கன்னா வரப்போது அதில் போட்டிங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ அதை இங்கிலீஷில் கொடுக்கணுன்றதுக்காக அது மாதிரி கொடுத்துருக்கோம். யார் வேணாலும் படிக்கலாம். இது ஒன்லி ஃபார் Stock market பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கோர்சஸ் தானே தவிர, இது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்றதுல அது உங்கள் திறமை, சரிங்களா? ரைட். ஸோ அதே மாதிரி இதை நீங்கள் படித்து முடித்தாலுமே, நீங்கள் அட்வான்ஸ் கோர்ஸே எடுத்து படித்து முடித்தாலுமே கூட நீங்களாம் எப்பயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற வேலைக்கு போகவே கூடாது. இதுக்குன்னு சம்மந்தப்பட்ட அட்வைசர்ஸ் இருப்பாங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்களே கூட அட்வைசர்ஸும் இருக்காங்க. அவங்க வேணும்னாலும் அவங்களோட அட்வைஸோட தாராளமாக நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ ஆக மொத்தத்தில் அட்வைசர்ஸ் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே கூடாது, சரிங்களா? அட்வைசர்னால் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் அட்வைசர், சரிங்களா? அதை பற்றி தே சும்மா இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே யாராச்சும் ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பேரில், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படிலாம் விடக்கூடாது. அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் அட்வைசர். அந்த மாதிரி அட்வைசர்ஸ் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே கூடாது. ஏன்னா ஒரு அட்வைசர் மூலயமா போகும்போது அவங்க முழுக்க முழுக்க உங்களை கைட் பண்ணுவாங்க. எப்போ என்ன கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்போ எடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எப்போ எடுத்தால் ப்ராஃபிட்டோடு நீங்கள் வெளியே வர முடியும். ஏன்னா நம்ம இப்போ டைப் பண்ணியிருக்கிற அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸோ கம்பல்சரி அவங்க உங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஒரு நூறுரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு நூற்றி ஐம்பது நூ இரநூறுபா அப்படின்ற அளவுக்கு லாபம் கம்பல்சரி லாபத்தோட மட்டும்தான் நீங்கள் வெளியே வருவீங்க. ஸோ அது நீங்கள் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறீங்க, எப்போ எடுக்கிறீங்க, எப்போ எடுக்க சொல்கிறாங்க, அதை பொறுத்து தான். ஆக மொத்தத்தில் நீங்கள் லாபத்தோட மட்டும்தான் வர முடியும். அந்த அளவுக்கு அவங்க கைடன்ஸ்லாம் பண்ணுறாங்க. பட் இப்போ நமக்கு சொல்லிக் கொடுக்குறது வெறும் கோர்ஸ் மட்டும்தான். அதை முதல்ல ஒழுங்காக கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு எப்பயுமே நீங்கள் இன் ஃப்யூச்சரில் எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்தாலுமே ஒரு நல்ல அட்வைசர் இல்லாமல் நீங்களாக ஓனாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியாவுக்கு போகவே போகாதீங்க. ட்ரை பண்ணி பார்க்குறேன், இதை பண்ணி பார்க்குறேன், அதை பண்ணி பார்க்குறேன், ஜஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கங்க. நாளை பின்ன இந்த மாதிரி யாராச்சும் உங்களுக்கு வந்து இங்கே இவ்வளோ போட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாக்கா உங்களுக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கும், அவ்வளோ லாபம் கிடைக்கும், நாங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் உங்கள் பணத்தை, அதனால் எங்களுக்கு இவ்வளோ லாபம் வரும், அதனால் உங்களுக்கு இவ்வளோ பணம் திருப்பி எங்களால் கொடுக்க முடியும்னு யாராச்சும் சொன்னாலுமே இந்த நாலேஜ் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் நம்ப மாட்டீங்க. சரிங்களா? அதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எப்படி அதில் ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும் போது நீங்கள் அவங்க மற்றவங்க சொல்கிறத நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, நம்ப மாட்டீங்க, நம்பி ஏமாற மாட்டீங்க. ஸோ உங்கள் க வீட்டில் நிறைய வீட்டில் ப ப பசங்க இருப்பாங்க. இந்த காலத்து பசங்களாம் நிறைய அட்வான்ஸாக இருக்காங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுனால சொல்லிக் கொடுக்கலாம். இது ஒன்றும் ரொம்ப நாட்கள்லாம் கிடையாது. ஸோ ஒரு seven to nine hours, ten to twelve hours அவ்வளோதான் கிளாஸஸ்ஸே. ஸோ வீடியோ கோர்சஸ் தான் வரப்போகுது. பே பிகினர் கிளாஸஸில் எல்லாமே வீடியோ கோர்சஸாக வந்துடும். ஸோ அட்வான்ஸ் கிளாஸஸில் லைவ் கிளாஸஸ் இருக்குது. அந்தந்த டைமிங்கில் லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்சதும் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது. சும்மா சின்ன சின்ன கேள்விகள் கேட்பாங்க, அது பாஸ் பண்ணதும் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எஸ்பிஓவில் இருக்கிற வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை யூஸ் பண்ணி தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. இது கிளாஸஸ் விருப்பம் இருந்தவங்க இருக்கிறவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஜஸ்ட் உங்களுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் தான் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் தான் படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட தாராளமாக இதில் அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க ஃபர்தராக உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்க என்ன ஏதுன்ற அந்த அப்டேஷனுமே நான் இங்கே கொடுப்பேன். சரிங்களா? அது ஒரு ஃபைவ் டு டென் டேஸ்க்குள்ளே ஃபுல்லாக லிஸ்ட் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. அது எப்படின்றதையும் சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி first day two thousand twenty four. நிறைய பேர் நிறைய நம்ம முடிவுகள்லாம் எடுப்போம்ல, இன்னையிலிருந்து நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் இந்த இயர்னு சொல்லிட்டு எப்பயுமே நிறைய காமெடி வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரி முடிவுகளை எடுப்போம். இல்லை சீரியஸாக நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஸோ இன்றைக்கே பண்ணுறவங்க தாராளமாக இப்போ உங்களுடைய ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். Okay, right. So இதனால் உங்களுக்கு எந்த ஒரு ரூபா கூட லாஸஸ் கிடையாது. இது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் இதை பற்றின விஷயங்கள்லாம் தெரியாததுனால தான் என்ன பண்ணுறோம், நிறைய இடத்துல ஆன்லைனில் போய் ஏமாறுறோம் இல்லையா? இது எல்லா எல்லா பிஸ்னஸுமே இதுக்கு பின்னாடி தான் எல்லாமே இருக்கும். சரிங்களா? எல்லா பிஸ்னஸுக்கும் பின்னாடி இதுதான் இருக்கும். இந்த ஸ்டாக் மார்க்கெட், நிறைய எக்ஸ்சேஞ்ச் அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்குள்ளே போனால் நிறைய நீங்கள் கற்றுக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நம்ம இன்னும் கிளியராக கிளியராக இருக்கும். எப்பயுமே தெ எதுவுமே தெரியாதவே இருக்கிறதுனால தான் யார் என்ன ஜாப் என்ன விஷயம் எது சொன்னாலும் அதை அப்படியே நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? Right, okay. So இது எங்களுடைய one of the recommendation courses, அவ்வளோதான். அது வேணும் வேணான்றதை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நீங்களே தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் ப பசங்க யாருக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். அவங்களுடைய டீட்டெயில் கொடுங்க. அப்ளை பண்ணும்போது அவங்கள காண்டாக்ட் பண்ணக்கூடிய அந்த டீட்டெயிலை கொடுங்க. ஸோ அவங்க காண்டாக்ட் பண்ணி அந்த கோர்சஸ்லாம் பை மெயிலில் சென்ட் பண்ணுவாங்க. லைவ் அட்டன் பண்ணுறது எப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கோர்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க, பிகினர்ஸ் யாருக்குன்னா இப்போ நான் சொல்கிறதெல்லாம் என்னன்னே தெரியாது. ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, ஷேர் மார்க்கெட்னா என்ன, இந்த எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது இதை பற்றிலாம் எந்த நாலேஜுமே இல்லாத பர்சன்ஸ்.
என்ன எடுக்கணும்னா பிகினர் கிளாஸஸ். ஓகேவா? ஃபஸ்ட்லேயே இருக்கும். Okay, so first option. So எனக்கு ஓரளவுக்கு அதை பற்றிலாம் தெரியும் சார், இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பயம், டவுட்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு கிளியராக தெரியாது. ஸோ எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ண இன்னும் டீட்டெயிலாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஐடியா ட்ரை பண்ணுறேன். எனக்கு ஆல்ரெடி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸே இருக்குது, கொஞ்சம் ஓரளவுக்கு பேசிக் நாலேஜ் தெரியும் அப்படிங்கிறவங்க அட்வான்ஸ் கிளாஸஸ், ரைட்? ஸோ நான் ரெண்டுமே ட்ரை பண்ண நினைக்கிறேன். எனக்கு அதில் பெனிஃபிட் வருது இல்லையா, இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம பே பண்ணக்கூடிய அமௌண்ட் ரெண்டுமே சேர்ந்து பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ சம்திங் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடோ அவங்களுக்கு நமக்கு கம்மியாக கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது பண்ணும்போது நமக்கு இன்னும் பெனிஃபிட் தான். ஓகேவா? ஸோ இது new new year two thousand twenty four new இயருக்கு உண்டான ஆஃபரை தான் கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட் எல்லாம் உங்களுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் தான் இருக்கும். சரிங்களா? ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் அமௌண்ட்டில் சேஞ்சஸ் வரும். ஆல்ரெடி நம்ம அந்த ஐடிஆர் ஒன் ஜிஎஸ்டி இதுக்கெல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுவுமே நாளை இல்லை நாளை மறுநாள்னு சேஞ்சஸ் வந்துடும். ஏன்னா அது அவங்க டிசம்பர் மந்த் வரைக்கும் தான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலேயும் அமௌண்ட் சேஞ்சஸ் வந்துடும். ப்ளஸ் இதுவுமே ஒரு ஒன் வீக் தான் இருக்கும். அப்புறம் மறுபடியும் இதுலேயுமே அமௌண்ட்டில் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க விருப்பப்படுறவங்க தாராளமாக போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். Okay, thank you.